Praise Lord brothers and sisters.
Praise Lord brothers and sisters.
இன்னைக்கு வந்து நம்ம வீடியோல வந்து எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா வந்து ஆஹ் ஒரு சில பேருக்கு வந்து தெரிஞ்சிருக்கும், நம்ம சேனல்ல வந்து இப்போ கொஞ்ச நாளாவே நாங்க கொஞ்சம் பிரேக்ல தான் இருந்தோம். ஆனாலும் சேனல்ல வந்து வீடியோ நம்ம போடணும் அப்படிங்கறனால பழைய வீடியோஸை கொஞ்சம் மாடிஃபை பண்ணி ஒரு சில கட்டிங் மட்டும் எடுத்து அப்படிதான் வந்து இந்த பிப்ரவரி மாசம் ஃபுல்லாவே வந்து இருந்துச்சு. ஏன் அப்படின்னா வந்து ஆண்டவர் வந்து எங்களுக்கு ஒரு சில விஷயங்கள் வெளிப்படுத்தி கொடுத்தனால ஆண்டவர் சமூகத்துல இருக்கணும் அப்படின்னு சொல்லி நாங்க இருந்தோம்.
பாதி நாள்.
ஆஹ் அப்ப ஆண்டவர் வந்து எங்களுக்கு இன்னும் ஒரு சில காரியங்கள்லாம் ஆண்டவர் வந்து எங்களுக்கு சொல்லியிருக்காரு. அதனால வந்து உண்மையாமே எங்களை நேசிச்சு இத்தனை வருஷமா மூணு மூன்று வருஷத்துக்கு மேலே ஆகுது, இத்தனை வருஷமா வந்து உண்மையாமே எங்களை நேசிச்சு பார்த்து கொண்டு இருக்குதானா உங்களுக்கு வந்து ஆண்டவர் வந்து மனம் திறந்து ஒரு சில விஷயங்கள் எங்களுக்கு வெளிப்படுத்துக்கு வெளிப்படுத்தின விஷயங்களை உங்ககிட்ட வந்து நாங்க மனம் திறந்து பேசணும் அப்படின்னு நினைக்கிறோம். அதுதான் இந்த வீடியோல நம்ம அப்படியே பார்க்கலாம்.
முதல்ல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ஒரு ஒரு அஞ்சாறு காரியங்கள் பத்தி நாங்க உங்ககிட்ட சொல்லணும்னு ஆசைப்படுறோம். என்ன அப்படின்னா, இவ்வளவு நாள் நம்ம பார்த்த சத்தியங்கள் இந்த மூன்று வருஷமே நம்ம வந்து ஒரு அஸ்திபாரம், ஒரு வீட்டுக்கு அஸ்திபாரம் போடுற மாதிரி தான் நம்ம பார்த்தோம். ஆனா அந்த அஸ்திபாரமே எப்படி இருக்கணும்னா ஸ்ட்ராங்கா இருக்கணும்.
ஸ்ட்ராங்கா
அதனாலதான் நம்ம வந்து மூன்று வருஷம் ஆண்டவர் வந்து நமக்கு அந்த வகையில வந்து நம்மளை நடத்தினாரு. ஆனா இனி நம்ம பார்க்க போற சத்தியங்கள் வந்து ஆண்டவர் ஆவியானவர் வந்து நம்மளை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போறதுக்காக, அதனால கொஞ்சம் அடுத்த லெவல்ல தான் ஆண்டவர் ஆவியானவர் வந்து நமக்கு சத்தியங்கள் சொல்ல போறாரு. ஆனா அதனால வந்து என்ன பண்ண போறோம்னா, அடுத்த கட்டமா நம்ம வந்து பார்க்க போறோம். அடுத்த அஸ்திபார லெவலையும் தாண்டி கொஞ்சம் மேல பில்டிங் கட்டணும்ல, அந்த மாதிரிதான் நம்ம இனிமே வர வீடியோஸ் எல்லாமே இருக்கும். ஆஹ் ஆனா இப்ப நான் இப்போ புதுசாதான் ஆண்டவருக்குள்ள வர்றேன், நான் இன்னும் என் அஸ்திபாரமே ஸ்ட்ராங் ஆகல, அதாவது நான் இப்பதான் புதுசா ஏசப்பா ஏத்துக்கிட்டேன், ரகசிய கிறிஸ்தவங்களா இருக்கேன், நான் ஒண்ணு ஒண்ணு இப்பதான் அறிஞ்சிட்டு வரேன்னு நினைக்கிறவங்க என்ன பண்ணுங்க அப்படின்னா, இனி நாங்க போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு சில நேரம் புரியாம இருக்கலாம், ஆஹ் உங்களால அதை புரிஞ்சு கொள்ற லெவலுக்கு நீங்க இன்னும் வராம இருக்கலாம்.
ம்
அதனால நீங்க என்ன பண்ணுங்கன்னா, இதையும் ஒரு பக்கம் கேட்டு வாங்க. அந்த ஆயிரம் வீடியோஸ் நாங்க இப்ப இந்த மூன்று வருஷம் போட்ட பழைய வீடியோஸ் எல்லாம், எங்களுடைய ஓல்டஸ்ட் வீடியோஸ் எல்லாம் நீங்க பாத்தீங்கன்னா நிறைய இருக்கும், நிறைய எல்லா பேசிக்கான சத்தியங்கள்லாம் இருக்கும். அதையும் கேட்டுட்டு வாங்க, ரெண்டையும் கேட்டுட்டே வாங்க, சைட் பை சைடு ரெண்டையுமே பாத்துட்டு வாங்க. ஒரு நாள் வந்து இந்த டெய்லி போடுற வீடியோஸ், பழைய வீடியோஸ் ஒண்ணு, இந்த மாதிரி நீங்க போட்டுட்டே வரப்ப புரியாட்டினாலும் பரவாயில்ல, ஒரு மைண்ட்ல ஒரு சைடு ஸ்டோர் பண்ணிக்கோங்க. நிச்சயமா ஒரு நாள் வரும், அது வந்து அது புரியும். ஏசப்பாவே அப்படிதான் சொன்னார், நான் சொல்ற சத்தியங்கள் இப்ப உங்களுக்கு புரியாட்டினாலும் பிற்காலத்துல புரியும்படியாக இப்பயே கேட்டுக்கோங்க அப்படின்னாரு. இப்ப நான் வந்து எனக்கு ஒரு அளவு ஃபவுண்டேஷன் எனக்கு ஓரளவுக்கு தெரியும், நான் ஏசப்பா கூட ஓரளவுக்கு நான் வளர்ந்துட்டேன், இப்போ உங்க வீடியோஸை நான் மூன்று வருஷம் நான் பார்த்து நான் ஓரளவுக்கு ரீச் ஆயிட்டேன்னு நினைக்கிறவங்க இனிமே நம்ம வீடியோஸை தாராளமா இனி ஆவிக்குரிய சத்தியங்களை நம்ம கொஞ்சம் அடுத்த லெவல்ல நம்ம தெரிஞ்சுக்கொள்ள நீங்க ஆயத்தமா இருங்க.
அட்வான்ஸ் லெவல்
ஆஹ் ஒரு சில நேரம் உங்களுக்கு வந்து இதெல்லாம் ஆஹ் உண்மையா பொய்யா இந்த சத்தியங்கள் கரெக்டான்ற குழப்பங்கள் இருந்தாலும் திறந்த மனசோட ஆவியானவர் நம்மளை அடுத்த கட்டம் கொண்டு போறாரு அப்படின்ற ஒரு திறந்த மனசோட வாங்க.
ம்.
அப்பதான் வந்து சத்தியங்கள் வந்து நம்ம புரிஞ்சு கொள்ள முடியும். ஆஹ் ஏன்னா ஆஹ் ஆவிக்குரிய வாழ்க்கையில வந்து என்னைக்குமே நான் சத்தியத்தை கத்துக்கிட்டேன்னு ஒரு லெவல் வரவே வராது. நம்ம அப்படி நினைப்போம். ஆனா அப்பதான் ஆவியானவர் வந்து நம்முடைய கண்களை திறந்து அடுத்த கட்டத்துக்கு ஆண்டவர் நம்மளை கொண்டு போவார். அதனால அந்த ரீச் வந்து நம்ம யாராலுமே எப்பயுமே போவே முடியாது. அதனால நம்ம நாளுக்கு நாள் நம்ம வளர்ற வளர்றவங்களாதான் இருக்கும். அதனால இந்த வருஷம் நம்ம அடுத்த கட்டத்துக்கு போக போறோம். அதுதான் நாங்க முதல்ல சொல்ல விரும்புறது.
அடுத்து ரெண்டாவதா வந்து நாங்க வந்து என்ன சொல்லணும் அப்படின்னு நினைக்கிறோம் அப்படின்னா, இப்ப பார்த்தோம் அப்படின்னா நம்ம ஊழியத்துல வந்து இப்போதைக்கு எல்லாமே யூடியூப் மூலியமா மட்டும் தான் எங்களை பார்த்திருக்கீங்க. இனி வரும் நாட்கள்ல இன்னும் கொஞ்சம் வேற வேற ஒரு இதுல இருந்து கூட பார்க்கலாம். அதுல ஒரு ஒரு முயற்சியா தான் என்ன அப்படின்னா வந்து google மீட். google மீட்டை பத்தி ஓரளவு உங்களுக்கு ஓரளவு தெரிஞ்சிருக்கும். ஏன்னா ஜூம் மீட்டிங் பத்தி உங்களுக்கு ஓரளவு தெ- தெரிஞ்சிருக்கும் எப்படி எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆஹ் அந்த மாதிரி கூட அந்த அந்த மீட்டிங் மூலியமா கூட நாங்களுடைய சத்தியம் ஒரு சில சத்தியங்கள் வந்து ரொம்ப வெளிப்படையா ஒரு சில விஷயங்கள் வந்து நம்ம பேச முடியாத ஒரு சில விஷயங்களை அந்த மாதிரி google மீட் மூலியமா கூட ஒரு சில சத்தியங்களை வந்து நாங்க ஒரு ஒரு டாபிக்கா கூட ஆஹ் பிரேயர்ஸ் அதுலயும் கூட ஒரு டெலிவரன்ஸ் prayer வேணாலும் சரி, இப்ப திருமண தடை இந்த மாதிரிலாம் வந்து நிறைய இருக்கு.
உம்
இப்ப ஆவின் போராட்டங்கள், அப்புறம் சமாதானம் இல்லாம கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை, கவுன்சிலிங், இதெல்லாமே வந்து இனி ஒரு நாட்கள்ல உடனே இப்ப உடனே நாளைக்கே நடக்குமா அப்படிங்கிறது இல்ல. இனி ஒரு நாட்கள்ல எப்படி ஒரு ஏப்ரல் மாசம் அந்த மாதிரி அப்படியே வந்து அந்த இனி ஒரு நாட்கள்ல வந்து நாங்க வந்து அதை வந்து அப்டேட் பண்ணலாம் அப்படின்ட்டு அதையும் நாங்க வந்து ஒரு ஆஹ் நம்மளுடைய இதுல வந்து ஒரு ஊழியமா அதையும் நாம் பண்ணலாம் அப்படின்ட்டு ஆண்டவர் வந்து எங்களுக்கு கொடுத்திருக்காரு. இனி வர நாட்கள்ல நம்ம இதுலயும் நடக்கும். ஆஹ் ஒரு ஒரு டாபிக், ஒரு ஒரு டாபிக் உள்ள prayer, ஆஹ் சமாதானம், இந்த மாதிரி கட்டுகள் உடைக்கிறது, இந்த மாதிரி நிறைய பிரேயர்ஸும் இருக்கும், சத்தியங்களும்
சத்தியங்கள் இருக்கும். ஏன்னா ஒரு சில நேரம் எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். ஒரு சில நேரம் நம்ம ஆஹ் எப்படி சொல்றது, அந்த டாபிக் வந்து அவங்களுக்கு தேவையே படாது.
ம்.
ஆனா நம்ம வந்து அந்த யாருக்கு தேவைப்படுதோ அது அவங்களுக்கு மட்டும் தான் ரீச் ஆகும்னு நினைப்போம். ஆனா அது வந்து எல்லாருக்கும் ரீச் ஆயிரும். அப்ப வந்து எல்லாரும் அதை புரிஞ்சுக்காம ஏதாவது வந்து இது பண்ணிட்டு இருப்பாங்க. இப்ப எங்களுடைய விருப்பம் என்னன்னா, அந்த டாபிக் யாருக்கு அத்தியாவசியமா தேவைப்படுதோ அவங்களுக்கு மட்டும் google மீட்ல நம்ம வந்து சொல்லணும் அப்படின்ற ஒரு ஆசை வந்து எங்களுக்கு ரொம்ப நாளாவே இருக்கு.
உம் கத்துக்கணும். ம்.
ரெண்டாவது, ஒரு இன்னும் அதிக யூடியூப்ன்றது ஒரு ஓப்பன் பிளாட்ஃபார்ம், அது அது யாருனாலும் வந்து இது பண்ணலாம், அதை வந்து யாரையுமே தடுக்க முடியாது.
ம்.
ஆனா google மீட்டுன்னு நம்ம மீட் பண்றப்ப இன்னும் நம்மளுக்கு இன்னும் நிறைய விஷயம் வந்து நம்ம அதுல ஷேர் பண்ணலாம்.
ம்.
ஏன்னா நிறைய நேரம் நாங்க ஒரு விஷயத்த சொல்லணும்னு நினைப்போம். ஆனா அது எப்படி போய் சேரும், எல்லாம் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்குவாங்களா அப்படின்றக்காவே அந்த விஷயங்களை நாங்க இது பண்ணிடுவோம், பேக் எடுத்துருவோம்.
ம். பேக் எடுத்துருவோம்.
ஆனா
ஒரு சில ஷூட் எடுத்து கூட கட் பண்ணிருவோம்.
அதனால ஆனா அந்த மாதிரி விஷயங்களும் நீங்க நிறைய பேர் தெரிஞ்சுக்கொள்ளணும்.
ம்.
ஏன்னா தெரியும் போதுதான் ஆஹ் உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில் நீங்க வந்து நிறைய வளர முடியும். அதனால அந்த மாதிரி விஷயங்கள் இனிமே வந்து நம்ம google மீட்ல நம்ம வந்து பார்க்கலாம். இந்த வருஷம் ஆண்டவர் அந்த பிளான் வச்சிருக்காரு. அதனால கண்டிப்பா எக்ஸ்க்ளூசிவா ஒரு சில பேருக்கு அந்த google மீட் வந்து நடக்கும்.
ம்.
ஆஹ்
நான் அது வீடியோஸ் மட்டும் இல்லாம பிரேயர்ஸும் இருக்கும்.
ம்
உண்மையாமே வந்து இப்போ ஒரு சில டாபிக் வந்து இப்போ இப்போ நாங்க ஒரு டாபிக் நாங்க பேசுறோம் அப்படின்னா, இப்போ வந்து ஆஹ் ஸ்பிரிச்சுவல் வேர்டை பத்தியோ இதை பத்தியோ நாங்க பேசுறோம் அப்படின்னா, அந்த ஆவிக்குள்ள போராட்டத்திற்காக தனியா ஜெபமும் அதுல வந்து நாங்க எல்லாருமே prayer பண்ணுவோம். இதுல வந்து நாங்க மட்டும் இல்ல, நாங்க ரெண்டு பேரும் இல்ல, எ- ஆஹ் எ- நாங்க எல்லாருமே எங்க ஃபேமிலியில இப்ப ஆறு பேர் இருக்கோமா, இப்ப நாங்க ஆறு பேருமே அதுல வந்து நாங்க இன்வால்வ் பண்ணி எல்லாருமே வந்து அதற்காக நாங்க பிரயாசப்பட்டுட்டு இன்னுமே ஆண்டவர் வந்து இப்ப அதுக்கு தான் எங்களை பழக்க வச்சுட்டே இருக்காரு இப்ப கொஞ்ச நாட்களா.
ம்
சோ அது அது வந்து எல்லாருமே நடக்கும். அது வந்து நம்ம ஒன் டு ஒன் நம்ம பார்த்து இது பண்ணும்போது இன்னும் கொஞ்சம் இன்னும் நம்ம நிறைய தெரிஞ்சுக்கலாம், இன்னும் நிறைய டெலிவரன்ஸ் கூட ஆகலாம்.
ம்
ஏசப்பா ஆண்டு ஆண்டோடைய நாமத்தினால இன்னும் நிறைய விடுதலை கூட நமக்கு வந்து கிடைக்கலாம்.
அடுத்தது மூணாவது என்ன சொல்லணும் அப்படின்னு ஆசைப்படுறோம்னா, ஒரு பக்கம் நம்ம உலகம் வந்து கடைசி காலத்தை நோக்கி போகுது, ஒரு பக்கம் நம்ம வந்து எல்லாருமே எழுப்புதலுக்காக ப்ரேயர் பண்ணிட்டு இருக்கோம்.
எழுப்புதல் வேணும்.
ரெண்டுக்கும் நடுவுல தான் நம்ம இருக்கோம். ஆனா வந்து எப்படினாலும் ஒரு எழுப்புதல் வந்துடுதான் ஆண்டவர் வந்து கடைசி காலத்துக்கு ஒப்பு கொடுப்பார் அப்படின்றது எல்லாருடைய ஒரு விசுவாசமா இருக்கு. என்ன வேணாலும் நடக்கலாம். ஏன்னா எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம் தான், மே மாசம் நமக்கு எலெக்ஷன் வரப்போகுது.
ம்.
எலெக்ஷனுக்கு அப்புறம் ஆட்சிகள் எப்படினாலும் மாறலாம், என்ன வேணாலும் நம்ம உலகத்துல நடக்கலாம். எப்படி அந்த ரெண்டாயிரம் நோட்டை போய் நைட்டோ நைட்டா வந்து நம்ம மாத்தி அது ஒரு ஃபிராக்ஷன் ஆஃப் செகண்ட்ல வந்து எல்லாமே மாறிடுச்சு எல்லாமே.
ம்.
அதே மாதிரி நம்மளுடைய
லாக்டவுனும் எல்லாரும் முடங்கி ஒரு நிமிஷத்துல உட்கார்ந்துருந்தோம்.
ஆஹ் உட்கார்ந்திருந்தோம். அதே மாதிரி இந்த கிறிஸ்தவ உலகமும் எப்ப வேணாலும் முடக்கப்படலாம் அப்படின்ற ஒரு நிலவரத்துலதான் நம்ம இருக்கோம். ஆனா இப்ப நாங்க என்ன சொல்ல வரோம் அப்படின்னா, இந்த வருஷத்துல இருந்து இவ்வளவு நாள் நம்ம எப்படி வேணாலும் இருந்திருக்கலாம், இந்த வருஷத்துல இருந்து நம்ம ரொம்ப சீரியஸா இருக்க வேண்டிய ஒரு நிலவரத்துக்கு நம்ம வந்திருக்கோம். எந்த அளவுக்கு நீங்க ஆவிக்குரிய சத்தியங்களை நீங்க கேட்க முடியுமோ கேட்க மட்டும் இல்லாம அதை அப்படியே கீழ்ப்படிஞ்சு ஆண்டவருக்குள்ள நடங்க.
ம்.
இப்ப நாங்க இப்ப பிரேக் எடுத்து ஆண்டவர் எங்களை வழி நடத்துற காரியம் அதுதான். ஏன்னா ஆஹ் நம்ம ஊழியர்களாக ஊழியர்களாக எங்ககிட்ட ஆண்டவர் அதிக லெவல் ஒரு பரிசுத்தத்தையும் அதிக லெவல் ஒரு ஜெப வாழ்க்கையும் எதிர்பார்க்கறனால அதிக லெவல் ஒரு ஆஹ் ஒரு எப்படி சொல்றது அதிக லெவல் ஆண்டவர் சமூகத்துல காத்திருக்கிறது எதிர்பார்க்கறனாலதான் நாங்க வந்து இப்ப நான் அந்த ஈஸ்டர் வரைக்கும் நாங்க வந்து prayer பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்க இருக்கோம்.
ம்.
ஊழியம் செய்யற உங்களுக்கு நீங்க இந்த வீடியோ பார்த்தனாலும் சரிதான், ஆஹ் எந்த அளவுக்கு பரிசுத்தத்தின் எல்லைக்கு நம்ம போக முடியுமோ அந்த அளவுக்கு நம்ம போகும்போது மட்டும்தான் இந்த கடைசி கால ஒரு விஷயத்துல இருந்து நம்ம நம்மளை பாதுகாக்க முடியும். அதனால நீங்க அதை இது பண்ணுங்க. இன்னொரு ஒரு விஷயம் என்னன்னா, எலெக்ஷன்ஸ் முடிச்சதுக்கு அப்புறம் நிறைய விஷயங்கள் நடக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த மத ரீதியான வீடியோஸ் எல்லாம் வந்து ஆஹ் டைமிங் வந்து குறைக்க போறாங்க, டூ மினிட்ஸ் ஆக போகுது அப்படின்லாம் நிறைய சொல்றாங்க.
ம்.
அதனால நம்ம வந்து இப்ப நம்ம சேனல் நேசிச்சு நீங்க பாக்குறவங்க, எனக்கு இந்த வீடியோஸ் எல்லாம் ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்க டவுன்லோட் பண்ணி வச்சுக்கிறவங்க டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஏன்னா இந்த யூடியூப்ன்றது நமக்கு வந்து இது எப்ப வேணாலும் முடங்கலாம்.
என்னைக்கு வேணா முடங்கலாம். அது வந்து நம்மள மாதிரி கிறிஸ்தவங்களுக்கு வேணாம், மித்தவங்களுக்கு வேணா அது வந்து எப்படி வேணாலும் இருந்துக்கலாம்.
உம்
நம்மள மாதிரி ஆட்க நம்ம வந்து ஆண்டவருடைய சத்தியத்தை மட்டும்தான் நம்ம இதுல பேசுறோம். அப்படிங்கும்போது வந்து இது வந்து எப்ப வேணாலும் அவங்க வந்து முடக்கிறதுக்கு வந்து அவங்களுக்கு ரைட்ஸ் இருக்கு.
உம்
அவங்க அவங்க ஆட்சி மாறி எதுனாலும் பண்ணலாம், எதுனாலும் ஆட்சி மாறுதோ மாறல, ஆண்டவர் உண்மையாமே கடைசி காலத்துக்கு ஒப்பு கொடுத்தானே இந்த ஒரு ஆளுகை கீழே தான் நம்ம வருவோம் எப்பனாலும்.
உம் உம்
சோ அப்படிங்கும்போது அவங்களுக்கு என்னன்னாலும் ரைட்ஸ் இருக்கு நான் நம்மளை இது பண்ண. சோ அப்ப நீங்க என்ன பண்றீங்கன்னா, உங்களுக்கு ஒரு சில வீடியோஸ்லாம் ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னாலுமே ஆஹ் அந்த வீடியோஸ்லாம் டவுன்லோட் பண்ணி கூட நீங்க உங்க சிஸ்டம்ல இல்ல லேப்டாப்ல எதுனாலும் வச்சுக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னாலுமே நோட்ஸ் எழுதி வச்சுக்கோங்க. எதுனாலும் இப்ப ஆயிரம் வீடியோக்கு மேல இருக்கு, ஆயிரம் வீடியோனாலும் நீங்க அதை வந்து நோட்ஸ் எழுதி வச்சுக்கோங்க. ஆஹ் சொ- கொ- சொல்ற சத்தியங்களை இனிமே கேட்கிற இதா இருந்தாலும் நீங்க அதை நோட்ஸ் எழுதி வச்சுக்கோங்க. இது எப்பனாலுமே இன்னைக்கு ஒரு ரெண்டு மாசம் மூணு மாசம் நம்ம நினைக்கிறோம், இது ஒரு வருஷத்துலனாலுமே, ஏன்னா இப்பெல்லாம் கேள்விப்பட்டிருக்கோம் லோக்கல் சேனல்லாம் நிறைய கட் ஆயிட்டே இருக்கு சொல்லிட்டு, இந்த மாதிரிலாம் நிறைய விஷயங்கள்லாம் நடந்துட்டே இருக்கு. நமக்கு தெரியாமயே நிறைய விஷயங்கள் பேக்ரவுண்ட்ல வந்து நடந்துட்டே இருக்கு. அதனால வந்து நம்மளும் கொஞ்சம் அவேரா இருந்துட்டோம் அப்படின்னா ஆஹ் இந்த மாதிரி காலகட்டத்துல நமக்கு சத்தியம் கிடைக்காத அந்த ஒரு பஞ்ச காலம் அப்படின்னு ஆண்டவர் வேதத்துல சொல்லியிருக்காரு.
ம்.
சோ அந்த காலம் வந்து வரும், கண்டிப்பா வரும்.
ம்.
ஏன்னா எல்லாத்துக்கும் எவ்வளவோ டெக்னாலஜி வளர்ந்தாலும் சரி, ஃபாஸ்ட் வேர்ல்ட்ல நம்ம இருந்தாலும் நம்மளுக்கு அது சத்தியம் கிடைக்காது அப்படிங்கிற ஒரு காலத்தை தான் ஆண்டவர் வந்து அதுல அந்த வசனத்தை நீங்க திருப்பி படிச்சு பாத்தீங்கன்னா நல்லா தெளிவா தான் இருக்கும் அந்த வசனத்துல.
ம்.
அப்போ நம்மளும் அந்த ஒரு காலகட்டத்துல போகும்போது நம்ம இன்னும் கொஞ்சம் நம்ம ஆண்டவருக்குள்ள எப்படி சொல்லனா, நம்ம வந்து அந்த லூக்வார்ம் கிறிஸ்டியன்ஸ் சொல்லுவோம். சோ நம்ம அப்படி இல்லாம நம்ம இன்னுமே ஆண்டவருக்குள்ள வைராக்கியமா எழும்பி பரிசுத்தமா, இப்ப சொன்னது போல பரிசுத்தமா எந்த அளவுக்கு மாறுறோமோ அப்பதான் நம்மளால தப்பிச்சு கொள்ள முடியும் இந்த கடைசி காலத்துல இருந்து.
ம். ஆனா முடிஞ்ச அளவுக்கு இது பண்ணுங்க. நாங்களும் இப்ப ஒரு என்ன ப்ராசஸ்ல இருக்கோம் அப்படின்னா, யூடியூபையும் தாண்டி, ஏன்னா நம்மளுடைய மினிஸ்ட்ரி வந்து இப்பதான் வளர்ந்து கொண்டு வர ஒரு மினிஸ்ட்ரி.
உம்
அதனால இப்ப யூடியூப்ல மட்டும்தான் நம்மளுடைய பிளாட்ஃபார்ம், அந்த பிளாட்ஃபார்ம் மட்டும் தான் நம்ம யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஆனா இனி வர நாட்கள்ல எல்லா பிளாட்ஃபார்மும் நம்மளால எவ்வளவு பிளாட்ஃபார்ம் ரீச் பண்ண முடியுதோ எல்லா பிளாட்ஃபார்மும், ஒரு டிவியோ இல்ல ஒரு ஆப்ஸோ என்னென்ன பிளாட்ஃபார்ம்ல நம்மளால உள்ள போக முடியுமோ ஆண்டவருடைய கிருபையினால, அதனால நம்ம அந்த முயற்சியில வந்து இப்ப நாங்க வந்து இது பண்ணிட்டு இருக்கோம்.
உம்
ஏன்னா நம்ம கேட்ட மாதிரி இப்ப டூ மினிட்ஸ்ல ஒரு சத்தியத்தை சொல்லணும் அப்படின்றது ஆஹ் நம்மளுடைய சேனலுக்கு வந்து அது வந்து ஒரு பெரிய ஒரு விஷயம்.
இம்பாசிபிள். அது வந்து உம் உம்
ஏன்னா அது நம்மளுடைய சேனல் குறைஞ்சது பத்து நிமிஷம் இல் கம்மியா வந்து வீடியோஸ் வர்றதே அதிசயம்தான். அந்த மாதிரி இருக்க நேரம் டூ மினிட்ஸ்ல எங்களால வந்து அந்த அளவுக்கு உங்களுக்கு சத்தியத்தை சொல்லி தர முடியுமான்றது தெரியல. அந்த மாதிரி ஒரு லெவலுக்கு நம்ம போறதுக்கு முன்னாடி ஆண்டவர் நிறைய திறந்த வாசல்கள் நமக்கு திறந்து வைக்கணும். நீங்களும் இந்த ஆயிரம் வீடியோலையும் எந்த அளவுக்கு உங்களால டவுன்லோட் பண்ண முடியுமோ டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க.
உம்
ஏன்னா எப்ப வேணாலும் என்ன வேணாலும் நடக்கலான்ற ஒரு நிலவரத்துக்கு நம்ம வந்திருக்கிறோம்.
நடக்கலாம்.
அடுத்த ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இப்ப வந்து எங்களை நேசிக்கிறவங்களுக்காக தான் இந்த ஒரு வீடியோ. ஆஹ் இப்ப வந்து இப்ப எங்களை பத்தி ஒரு நிறைய ஒரு விஷயம் வந்து தவறா வந்து அவங்க பார்வைக்கு அது தவறா இருக்கலாம்.
உம்
அவங்களுடைய இதுக்கு வந்து நிறைய பேர் நம்மளை பத்தி தப்பா போடலாம். ஆஹ் நிறைய பேர் வந்து சிஸ்டர்ஸ் நீங்க அதுக்கு ரெஸ்பாண்ட் பண்ணுங்க, ஆஹ் நீங்க உங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ நீங்க சொல்லுங்க, உங்களுடைய கருத்தை சொல்லுங்க அப்படின்ற மாதிரி நிறைய பேர் எங்களை நேசிக்கிறவங்க நீங்க கேட்டிருக்கீங்க.
கருத்து.
அதுக்கு வந்து ஆண்டவர் ஆவியானவர் எங்களை லீட் பண்ணாம ஆவியானவரா போய் நீ அதுக்கு விஷயத்துக்கு பதில் சொல்லுன்னு சொல்லாம நாங்க வந்து ஆஹ் ரெஸ்பாண்ட் பண்ண மாட்டோம். முடிஞ்ச அளவுக்கு நீங்களும் அதை கண்டுக்காதீங்க.
உம்
எங்க கிட்ட ஆண்டவர் இப்ப சொன்னது அதுதான், நீங்க வந்து அதை கண்டுக்காதீங்க. ஏன்னா நம்ம ஆண்டவர் கொடுத்த அசைன்மெண்ட் அது வந்து அந்த ஆண்டவர் கொடுத்த அசைன்மெண்ட் தான். அவங்க ஒரு விஷயத்தை அட்டாக் பண்றாங்க, அது வந்து ஆண்டவரால வந்த அசைன்மெண்ட் தான். முழுக்க முழுக்க அது ஆவியானவர் கொடுத்த அசைன்மெண்ட் தான். அதனால அதை அட்டாக் பண்றவங்க டைரக்டா அதை கொடுத்த ஆவியானவரை தான் அட்டாக் பண்றாங்க. அதுதான் உண்மை.
அது முக்கியமா ஆயிரம் வீடியோலயும் ஒரே ஒரு வீடியோல வந்து ரொம்ப அட்டாக்ஸ் வந்திருக்கும்.
ம்.
அது அநேகருக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். அது எதுக்காக அந்த அட்டாக் வந்துச்சு அப்படின்னா, பிசாசுடைய ராஜ்யத்துல ஒரு முக்கியமான ஆவியை வந்து நாங்க அந்த இடத்துல எக்ஸ்போஸ் பண்ணியிருப்போம். அந்த ஆவியினுடைய கிரியையினால அது அது வந்து பலத்த கிரியை பண்ணிட்டு இருக்கு. இதை பத்தி ரொம்ப நம்ம டீட்டெயில்டா பேசுறது வந்து எங்க பேசலாம்னா google மீட்ல நம்ம பேசுவோம். எதனால அந்த ஒரு விஷயத்துக்கு மட்டும் அவ்வளவு அட்டாக்ஸ் வருது, ஆஹ் அந்த அந்த இடத்துல என்ன நாங்க எக்ஸ்போஸ் பண்ணிருக்கோம், எந்த சாத்தானுடைய ராஜ்யத்தை எந்த ஆவியை எக்ஸ்போஸ் பண்ணிருக்கோம் அப்படின்றத நம்ம பிற்காலத்துல ஒரு google மீட்ல விலாவாரியா நம்ம வந்து பேசலாம். அது மாதிரி நீங்க அதை பார்த்து ஒரு டைம் வேஸ்ட் பண்ண வேண்டாம், அவ்வளவுதான்.
ம்.
ஆஹ்
ஏன்னா நம்மளுடைய கோல் வந்து ஸ்ட்ரைட் லைன் தான். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அங்க இருக்காருன்னா நம்மளுடைய பாதை இங்கிட்டும் இங்கிட்டும் நம்ம சாயவே வேண்டாம். சத்தியத்தை மட்டும் நம்ம சேனல் அதுக்காக தான் வந்து நிறைய பேர் சொல்லுவாங்க, நீங்க உங்க லைஃப் ஸ்டைல் போடுங்க, இந்த மாதிரி பண்ணுங்க, இப்படி பண்ணுங்க. ஆஹ் பொதுவா ஆண்டவர் வந்து எங்களை வந்து சத்தியத்தை மட்டும் நம்ம சொல்லணும், வேற வேற விஷயம் ரொம்ப வந்து எதுவுமே வராது. ஸோ சத்தியத்தை மட்டும் நம்ம வந்தோமா நம்ம கேட்போம். மித்தபடி இது வந்து நம்ம தமிழ்நாட்டுல மட்டும் இல்ல, எல்லா பக்கமுமே நடக்குது. அதனால வந்து நம்ம அந்த நெகட்டிவ்ல ரொம்ப கான்சென்ட்ரேட் பண்ணாம நம்ம சத்தியத்துல நம்ம ரொம்ப கான்சென்ட்ரேட் பண்ணும்போது நம்மளுடைய ஆவி வந்து இன்னும் நல்லா பரிசுத்தமாகும். இன்னும் அதிக அதிகம் ஆண்டவர் வந்து அவங்களுக்குள்ள இதை ஒரு நாள் ஆண்டவர் அவங்களுக்கு ரட்சிப்பு கொடுக்கலாம்.
உம்
இன்னொன்னு மனக்கண்கள் ஆண்டவர் திறக்கலாம். ஏன்னா இன்னைக்கு நம்ம நான் அறிஞ்சுக்கிட்ட ஒரு நாலேஜ ஒரு காலத்துல அவங்க அறிஞ்சுக்கும் போது அவங்க அந்த சத்தியத்தை புரிஞ்சுப்பாங்க.
உம்
இப்போதைக்கு அவங்க புரியாம இருக்கலாம். ஆனா வந்து ஆண்டவர் ஒரு மனுஷனை எப்படினாலும் ஆண்டவர் மாத்தலாம். நம்ம அது அவர் கையில இருக்கு. ஆனா நம்ம அவங்கள வந்து ரொம்ப அட்டாக் பண்ணவோ இல்ல நீங்க வந்து இப்படிதான் அப்படின்னு நம்ம ஜட்ஜ் பண்ணவோ நமக்கு கிடையாது. ஆண்டவர் எப்படினாலும் அவங்கள பாப்பார்.
இப்போதைக்கு நம்ம சொன்னாலும் அதை புரிஞ்சுக்கிற நிலைமையில அவங்க இருக்காங்க இல்ல, அதுதான் உண்மை.
உம் அவங்க இல்ல.
அதனால ஆனா நான் அதை தெரிஞ்சுக்கணும் நான் அப்படின்னு நினைக்கிறவங்க நம்ம கண்டிப்பா நாங்க google மீட்ல உங்களுக்கு அதுக்கான விளக்கத்தை நாங்க டீட்டெயிலா சொல்லுவோம். அப்ப வந்து உங்களுக்கு கண்டிப்பா அது புரியும். ஒரு சில பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம், ஆவிக்குரிய நல்லா ஸ்பிரிச்சுவலா இருக்கவங்களுக்கு அது என்ன ரீசன் தெரிஞ்சிருக்கலாம்.
ம்.
தெரியாதவங்களுக்கு நம்ம அதை பத்தி நம்ம அங்க இது பண்ணிக்குவோம். இங்க யூடியூப்ல நம்ம அதை பத்தி பேச வேண்டாம், அதான் நாங்க விருப்பப்படுறோம். அப்புறம் கடைசியா நம்ம பார்த்தோம் அப்படின்னா, இப்ப நம்ம நிறைய இந்த மூன்று வருஷமே வந்து ஊழியத்தை தாங்கினவங்க பணத்தால, ஜெபத்தால, ஆஹ் பொருள் உதவினால எவ்வளவோ தாங்கினவங்க நிறைய பேர் இருக்கீங்க.
ம். பொருள் உதவி. ம்.
ஆண்டவர் நிச்சயமா உங்களை ஆசீர்வதிப்பார். ஆஹ் இந்த முறையும் வந்து நம்ம நிறைய பிளாட்ஃபார்ம்ல எந்த ஸ்பீடா, அதாவது எப்படி சொல்றது, பிசாசானவன் வந்து அவனுக்கு கொஞ்ச காலம் மாத்திரம் இருக்குன்னு சொல்லி அவன் வந்து எப்படியாவது நம்மளை இது பண்ணணும் அப்படின்னா அவனுடைய முழு ஃபோக்கஸே அதான்.
ம். ம். கோல்.
அதுக்கு முன்னாடி நம்ம லைஃபை விட்டு எல்லாம் போறதுக்கு முன்னாடி, எல்லா சுதந்திரமும் பறிக்கப்படுறதுக்கு முன்னாடி நம்ம வந்து எல்லா பிளாட்ஃபார்மையும் ரீச் ஆகணும்.
ம்.
அதுக்கு ஆண்டவர் நிறைய பணங்கள் தேவையா இருக்கு. நீங்க வந்து ஆண்டவர் உங்களை ஏவினார் அப்படின்னா, ஏதாவது நம்ம பிளாட்ஃபார்ம்க்கு நம்ம ரீச் பண்ணும்போது அதுக்குரிய ஆவியானவர் உங்களுக்கு ஏவினார் நீங்க அப்படின்னா, நீங்க வந்து எங்களுடைய மினிஸ்ட்ரிக்கு வந்து நீங்க இது பண்ணுங்க. இந்த பிளாட்ஃபார்ம்லாம் நம்ம இன்னும் அநேக பிளாட்ஃபார்ம் நம்ம போக வேண்டியது இருக்கு. அதுக்கான ப்ரேயர்லயும் வச்சுக்கோங்க. ஆவியானவர் உங்களுக்கு ஏவினார் அப்படின்னா நீங்க வந்து அந்த இடத்துலயும் நீங்க கொடுத்து தாங்க முடியா நாங்க கேட்கிறோம். அதுக்கப்புறம் இன்னொரு ஒரு விஷயம் பண்ணணும் இந்த வருஷத்துல அப்படின்னு நினைச்சிருக்கோம். அதுவும் அடுத்த மாசமே நடக்குமா தெரியாது, இருந்தாலும் ஏன்னா நாங்க இப்ப கொஞ்ச நாள் ஆண்டவருடைய இதுல சமூகத்துல அதிக நேரம் இருக்கிறோம். அதனால இப்ப உடனே அது நடக்குமா தெரியாது. ஆனா ஒரு மாசமோ ரெண்டு மாசத்துலயோ அது நடக்கும். என்ன அப்படின்னா பார்ட்னர்ஸ் பிளெஸிங் prayer அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காணிக்கையால தாங்குறவங்களுக்கு நிச்சயமா அதுவும் google மீட்ல அது ஒரு prayer கண்டிப்பா நடக்கும். ஏன்னா நீங்க ஆண்டவருடைய ராஜ்யத்துக்கு கொடுக்குறப்ப ஆ- ஆண்டவர் வந்து அவருடைய ஆசீர்வாதத்தினால உங்களை நிறைப்பார். அதுக்கான ஒரு prayer தனியா வந்து அவங்களுக்கும் வந்து நிச்சயமா partners blessing prayer வந்து நிச்சயமா நடக்கும்.
பார்ட்னர்ஸ் prayer
எங்க குடும்பத்துல உள்ள எல்லாருமே வந்து அதுல கலந்து கொண்டு அதுக்கு ஆமா எல்லாத்துக்கும்
ஜெபித்தவங்க யாருனாலுமே எல்லாருமே வந்து நாங்களும் எல்லாருமே வந்து இது பண்ணுவோம். ஆஹ் உண்மையாமே வந்து ஒரு சில பேர்லாம் இப்போ நாங்க இப்ப வெளியெல்லாம் ஒரு சில பேர் இப்ப பார்க்கும்போது அன்னைக்கு வந்து ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி எங்க அப்பா கொரோனால இருக்கும்போது நான் உங்களுக்காக உபவாசம் போட்டு ஜெபிச்சேன்னு இப்ப நிறைய பேர் வந்து இந்த மாதிரி எல்லாம் வந்து அப்பெல்லாம் அந்த டைம்ல ஆஹ் மேபி அவங்க அவங்களாம் வந்து அந்த டைம்ல வந்து சொல்லவோ இல்ல வாட்ஸ்அப்ல இது பண்ணவோ இல்ல எங்கேயாச்சும் நேர்ல எங்களை பார்க்கும்போது ஆஹ் பாஸ்டருக்கு உடம்பு முடியலன்னு கொரோனா டைம்ல எல்லாம் நான் ரொம்ப ஜோம் பண்ணேன், ஃபாஸ்டிங் போட்டு ஜோம் பண்ணேன், எனக்கு ரொம்ப சங்கடமா இருந்துச்சு, அப்ப நான் ஜோம் பண்ண ஆண்டவர் இப்ப நல்லா இது பண்ணியிருக்கான் அப்படிங்கும்.
ம்
இப்ப நிறைய அந்த விஷயத்த கேட்கும் போது ஓகே prayer சப்போர்ட்டுங்கிறதே ரொம்ப ஒரு பெரிய ஒரு இதுதான். சோ அந்த மாதிரி உள்ள பார்ட்னர்ஸா யாரா இருந்தாலும் சரி, ஆஹ் அதுக்குன்னு தனி ப்ரேயர்ஸ் இருக்கு. நீங்க இனிமே வரும் நாட்கள்ல சொன்ன மாதிரி வந்து இது உடனே இல்லாட்டினாலும் இந்த ஈஸ்டருக்கு அப்புறம் வந்து நாங்க இப்- இப்பவும் ஒரு சில வேலைகள் வந்து பின்னாடி நடந்துட்டே இருக்கு.
ம் ம்
ஜபத்திலேயே நாங்க வந்து இருந்துட்டே இருக்கோம். டெக்னிக்கலா ஒரு சில விஷயங்கள் பார்த்துட்டே இருக்கோம், ஜபத்திலேயே நாங்க இருந்துட்டே இருக்கோம். இது எல்லாமே வந்து சீக்கிரத்துல வந்து எந்த ஒரு தடையும் இல்லாம ரொம்ப ஃபாஸ்டா ரீச் பண்ணணும்.
ம்
அஹ் எல்லாமே முடக்கிறதுக்கு முன்னாடி ஒரு ரவுண்ட் வந்து எல்லா மக்களுமே எல்லா பிளாட்ஃபார்ம்லயுமே வயதானவங்க பார்க்கக்கூடிய ஒரு தளமா இருக்கலாம், சின்ன பிள்ளைங்க பார்க்கக்கூடிய ஒரு தளமா இருக்கலாம், எல்லா மக்களையுமே வாலிபர்கள் பார்க்கக்கூடிய ஒரு தளமா இருக்கலாம்.
ம்
அஹ் எதுவா இருந்தாலும் இந்த யூடியூப்பை தாண்டி இன்னும் வந்து இன்னும் கொஞ்சம் விரிவாக்கலாம் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் வந்து ஒரு சில ஐடியா கொடுத்துருக்கனால நீங்களும் தொடர்ந்து அதற்காக ஜெபிச்சு கொள்ளுங்க. இன்னும் அநேக காரியங்கள்ல வந்து நீங்க எங்களை வந்து பார்க்கலாம். இன்னும் நிறைய விஷயங்கள்ல ஆஹ் ஆண்டவர் வந்து தொடர்ந்து ஜெபம் ஜெப உதவி வந்து எங்களுக்கு ரொம்ப முக்கியமா இருக்கு.
ம் ஒரு சில பேருக்கு நீங்க வந்து ம், எங்களுக்குன்னு ஒரு சில கேள்விகள் கேட்கணும்னுலாம் வச்சிருந்திருப்பீங்க. ஆனா நாங்க வந்து அதை சம்டைம் வந்து ரெஸ்பாண்ட் பண்ணாமே விடுவோம். ஏன் அப்படின்னா அதை பப்ளிக்கா வந்து அதுக்கான ரெஸ்பான்ஸ் பண்ண முடியாது.
பப்ளிக்கா
அந்த ஒரு சூழ்நிலை வந்து ஆஹ் மீடியால இருக்கவங்களுக்கு அது வந்து நல்லா தெரியும். அந்த மாதிரி கேள்விகள்லாம் கண்டிப்பா நிச்சயமா இந்த வருஷத்துல நம்ம google மீட்ல நம்ம வந்து அதற்கான தெளிவான விளக்கங்கள் வந்து நம்ம பார்ப்போம். ஏன்னா எல்லா இது வந்து எல்லாருமே பார்க்கக்கூடிய ஒரு பிளாட்ஃபார்ம். அதனால இந்த இந்த இடத்துல எங்களால நிறைய விஷயம் சொல்ல முடியாது. நாங்களே ஆசைப்பட்டா கூட சொல்ல முடியாது. அந்த மாதிரி ஒரு நிலவரத்துல இருக்கோம். அதனால நிச்சயமா இந்த வருஷம் ஆண்டவர் நம்மள அடுத்த லெவல் ஒரு நம்மளுக்குன்னு ஆண்டவர் ஒரு இடம் வச்சிருக்காருல, அங்க நம்ம வந்து அதை மீட் பண்ணி அதற்கான சந்தேகங்களோ அதற்கான ப்ரேயர்ஸோ கவுன்சிலிங்கோ எதுனாலுமே நாம அந்த இடத்துல நம்ம மீட் பண்ணி நம்ம பார்ப்போம்.
உம்
யூடியூப்லயும் வீடியோஸ் கண்டிப்பா வரும்.
வரும்.
இதுக்காக நாங்க வந்து உடனே யூடியூபே நிப்பாட்ட போறோம் அப்படிலாம் நினைச்சுக்காதீங்க.
ஆஹ்
இந்த மார்ச்ல வந்து எப்பயும் போல நியூ வீடியோஸும் வரும்.
நியூ வீடியோஸ் இப்ப பிப்ரவரி ஃபுல்லாமே ஓல்டு வீடியோஸ் தான் வந்துச்சு. மார்ச்ல இருந்து நியூ வீடியோஸ் வந்து வரும்.
அதுல ஓல்டு வீடியோஸும் அப்பப்ப நாங்க ஏன் போடுறோம் அப்படின்னா, இந்த மூணு வருஷத்துக்கு முன்னாடி நீங்க பார்த்ததெல்லாம் மறந்துருப்பீங்க. இருந்தாலும் அப்பப்ப கொஞ்சம் அதையும் டச் பண்ணுவோம் அப்படின்னு இன்னும் கொஞ்சம் எடிட்டிங்ல கொஞ்சம் ஆஹ் ஏதாவது கிரியேட்டிவா பண்ணி அந்த ஓல்டு வீடியோஸும் இடையில இடையில வரும்.
ம்.
நீங்க அதையும் பாருங்க, இதையும் பாருங்க. நிச்சயமா ஆவியானவர் வந்து உங்களை வழிநடத்துவார். எங்களுடைய ஊழியத்துக்காகவும் இனி அது ஏற்கனவே அதிகமா எங்களை நேசிக்கிறவங்க இருக்கீங்க, உங்களுக்காக தான் முக்கியமா இந்த வீடியோ. ஏன்னா நாங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்கோம், பிஹைண்ட் the சீன்ஸ்ல என்னென்ன போயிட்டு இருக்கு.
ம். ஏன்னா இப்ப ஒன் மந்த்லயே நிறைய பேர் கேக்குறீங்க, ஏன் இப்ப கொஞ்ச நாள் ஓல்டு வீடியோஸா போட்டுட்டே இருக்கீங்க, ஆஹ் என்னாச்சு உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேக்குறனால சரி நம்ம வந்து கண்டிப்பா வந்து இந்த ஒரு விஷயத்த நம்ம நாங்க என்ன எந்த ஒரு பாதையில போயிட்டு இருக்கோம், ஆண்டவர் எந்த ஒரு பாதையில பக்குவப்படுத்திட்டு இருக்காரு, எந்த ஒரு பாதையில நடத்திட்டு இருக்காருங்கிறத கண்டிப்பா வந்து நம்ம சொல்லணும்.
உம்
ஆஹ் நிறைய பிளாட்ஃபார்ம் அப்படின்னு சொல்றனால வந்து இனி வந்து இப்ப நாங்க ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம். பிஹைண்ட் the சீன்ல கொஞ்சம் கொஞ்சம் ஒர்க் போயிட்டே இருக்கு. ஆஹ் ஏன்னா இப்போ ஓப்பனா வந்து நிறைய இதுல இன்னும் இது பண்ணாதனால ஒர்க் போயிட்டே இருக்கு. கண்டிப்பா வந்து நாங்க வந்து அது எல்லாமே முடிஞ்சதுக்கு அப்புறம் இந்தந்த பிளாட்ஃபார்ம்ல நாங்க வர்றோம் அப்படிங்கிறத நாங்க அதையும் தனியா ஒரு அப்டேட்ல வந்து நாங்க வந்து சொல்லிடுவோம்.
உம்
அதனால நீங்க அந்தந்த டைம்ல நீங்க வந்து உங்களால முடிஞ்சிச்சு அப்படின்னா வந்து நீங்க கண்டிப்பா அந்த டைம்ல நீங்களும் பார்ட்டிசிபேட் பண்ணுங்க. நாங்க என்னென்ன பிளாட்ஃபார்ம் சொல்றோமோ அந்த பிளாட்ஃபார்ம்லாம் வந்து ஆஹ் நீங்களும் பாருங்க. இனி சுத்தி இருக்க எல்லாருக்குமே வந்து நீங்க அதையும் அறிமுகப்படுத்துங்க. எப்படி யூடியூப் வந்து ஆஹ் இந்த அளவுக்கு வந்து ரீச் ஆனதே ஆண்டவருடைய கிருபை தான். இன்னொன்னு நீங்க எல்லாருமே எல்லார்ட்டையும் சொன்ன ஷேர் பண்ணனால அது மாதிரி இனி வர எல்லா பிளாட்ஃபார்மே நிறைய பேருக்கு நீங்களும் சொல்லுங்க, அது எல்லாமே ஷேர் பண்ணுங்க.
ஷேர் பண்ணனால
இனி வரும் நாட்கள்ல கண்டிப்பா இன்னும் ஒரு மாசமோ இந்த ஈஸ்டருக்கு அப்புறமும் நம்ம வந்து அதெல்லாம் என்னென்ன அப்படிங்கறத வந்து ஒன்னொன்னா நாங்க வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணுவோம். ஆண்டவர் கிருபை, ஆண்டவர் சித்தம் இருந்துச்சுன்னா நம்ம ஒன்னொன்னா நம்ம அது எல்லாமே பண்ணலாம்.
உங்களுடைய பரிசுத்தத்தினுடைய வாழ்க்கையிலயும் சரி, ஜனங்களுக்கு இந்த சுவிசேஷத்தை அறிவிக்கிறதுலயும் சரி, ரொம்ப ரொம்ப சீரியஸா இருக்கணும்.
ம்.
உலகம் வந்து நார்மலா இருக்க மாதிரியே தான் இருக்கு. நம்ம நினைக்கலாம் நம்ம தமிழ்நாடு நம்ம இந்தியா வந்து அந்த அளவுக்கு ஒரு பெருசா எங்கேயும் பாதிப்பு அந்த அளவுக்கு தெரியலையே அப்படின்ற மாதிரி நினைக்கலாம். ஒரு சில இடங்கள் ஒரு சில நமக்கு அந்த இன்னும் நம்ம அந்த அளவுக்கு ஒண்ணும் தாக்கப்படலன்னு நினைக்கலாம்.
ம்.
ஆனா வந்து அந்தி கிறிஸ்துவுடைய காலத்துக்குள்ள வர்றப்ப எல்லாமே ஒரு நிமிஷத்துல, ஒரு எப்படி ஆண்டவருடைய வருகையும் ஒரு நிமிஷத்துல வந்துட்டு போயிருமோ அதே மாதிரி அவனுடைய சட்டத்திட்டங்களும் ஒரு நிமிஷத்துல எல்லாமே மாறிடும். உலகமே அப்சைட் டவுன் எல்லாமே மாறிடும் ஆஹ் ஒரு நிமிஷத்துல. அதனால எல்லாத்துக்குமே நம்ம எப்படி அந்த அந்து ஐந்து ஸ்திரீகள் வந்து அந்த எண்ணெயோட அவங்க ரெடியா எப்பயுமே ஒரு ப்ரிப்பரேஷன் வந்து எல்லாத்துக்குமே தேவை.
ம். தயாரா இருந்தாங்களோ
அதனால எந்த ஒரு சூழ்நிலைக்கும் நம்ம ப்ரிப்பேர் ஆயிக்கிறது ரொம்ப நல்லது. அதனால நல்லா தயாராயிக்கோங்க. அதுதான் நாங்க வந்து உங்ககிட்ட விரும்புறது.
அது மாதிரி வந்து என்ன ஒரு பிரச்சனை வந்தாலும் ஆண்டவரை மட்டும் விடாம இருந்துடணும்.
ஆமா, எவ்வளவு சட்டத்திட்டங்கள் மாறினாலும் இயேசுவை நீங்க விட்டு போங்க அப்படின்னு எவ்வளவு நெருக்கடி வந்தாலும் ஆண்டவரை மட்டும் விட்டுட்டு போயிடாதீங்க.
ம்.
ஏன்னா இவ்வளவு நாள் நம்ம பட்ட பாடுகள், இவ்வளவு நாள் நம்ம பண்ண ஆஹ் எல்லாமே வந்து வேஸ்டா போயிரும்.
வச்சுட்டு போக. ம்.
அப்புறம் ஒரு நிமிஷத்துல உலகம் எப்படி வேணாலும் போகலாம்.
ம்.
ஆனா நம்ம ஆண்டவர் அறிஞ்ச பிள்ளைங்க, நீங்க ஆண்டவரை மட்டும் விட்டுட்டு போயிடாதீங்க. உலக சூழ்நிலை எப்படி வேணாலும் போகலாம். இனி நம்ம வர வீடியோஸ்ல அதை எல்லாமே நம்ம பார்ப்போம்.
முக்கியமா ஆவியானோட ஒரு ரிலேஷன்ஷிப்ல வச்சுட்டீங்கன்னா அவர் நல்லா லீட் பண்ண ஆரம்பிச்சிருவார். சத்தியத்தை கேட்கறது இது எல்லாமே முடங்கினாலும் அவரோட ரிலேஷன்ஷிப்ல வச்சுட்டோம் அப்படின்னா அவரை எல்லாமே வந்து நம்மளுக்கு தெளிவுபடுத்தி நடத்தி கொடுப்பார். இப்ப நம்ம பார்த்தோம் உண்மையாமே எங்களை நேசிச்சு இந்த மூன்று வருஷமா நிறைய பேர் வந்து இந்த மூன்று வருஷத்துக்கு மேல எங்களோட ஆஹ் இருக்கீங்க. ஒரு சில பேர் இப்ப வந்தாலுமே வந்து ரொம்ப நேசிச்சு வந்து இது பண்றாங்க. உங்களுக்கு எல்லாருக்குமே நாங்க இப்ப என்ன சொல்ல வந்தோம் அப்படிங்கறது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். தொடர்ந்து எங்களுடைய ஊழியத்துக்காக இனி ஒரு முயற்சிக்காக ஜெபிச்சுக் கொள்ளுங்க. எங்களுடைய முக்கியமா பண தேவைகள், பொருள் தேவைகள், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. அதற்காகவும் எல்லாத்துக்காகவும் நீங்க ஜெபித்துக் கொள்ளுங்க. முக்கியமா ஜெபம், உங்களுடைய ஜெபம் தான் இத்தனை நாள் வரைக்கும் எங்களை வந்து தாங்கி இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஆண்டவர் வந்து உங்களுடைய வாழ்க்கையில பெரிய பெரிய காரியங்கள் செய்வார். நாங்க இப்ப செ- நாங்க இப்ப சொன்ன விஷயங்கள்லாம் நீங்க நல்லா மனதுல வச்சுக்கோங்க. இனி ஒரு நாட்கள் அதை செயல்படுத்துவோம். நீங்களும் நாங்க இப்ப சொன்னதை நீங்களும் செயல்படுத்துங்க. நிச்சயமா ஆண்டவர் வந்து உங்களை ஆசீர்வதிப்பார்.